ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த நெல்லிக்காவை வச்சு சூப்பரான ஒரு கேண்டி தான் பண்ண போகிறோம். அதாவது நெல்லிக்காய் மிட்டாய் தான் பண்ண போகிறோம். குழந்தைங்களுக்கெலாம் ரொம்பவே பிடிக்கும். இந்த நெல்லிக்காவை அப்படியே கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. இந்த பெரிய நெல்லிக்காயில் எவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்குதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது வந்து அப்படியே சாப்பிட்டா கொஞ்சம் துவர்ப்பாக இருக்கும். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த நெல்லிக்காவை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிட்லாம். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆனாலுமே கெட்டு போகாது. ஆனால் கண்டிப்பாக அவ்வளோ நல்லா இருக்காதுங்க. நீங்கள் செஞ்சு வச்ச உடனேயே இது காலி ஆகிடும். இன்றைக்கி நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு இந்த பெரிய நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா சூடு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிரமனை போட்டு ஒரு தட்டில் இந்த நெல்லிக்காவை வச்சு அதுள்ளே வைக்க போகிறோம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். வெயிட்லாம் போட வேணாம். குக்கர் மூடி மட்டும் போட்டுட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஆவி வர மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ அந்த நெல்லிக்காய் நல்லா சாஃப்டாகி வெந்து வந்துடும். ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்தால் போதும், முழுசாக வேகணும்னு அவசியம் கிடையாது. இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணியாச்சு. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நெல்லிக்காய் கலர் மாறி இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்லா இந்த மாதிரி வெடித்து வரணும். அந்த ஸ்டேஜ் அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நெல்லிக்காய் வந்து இந்த மாதிரி வெடித்து அதோட அந்த ஃப்ளெஷ்ஷெல்லாம் தனித்தனியாக வரும். அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை பிரித்தா நம்மளுக்கு இந்த சொல சொலையாக தனியாக அழகாக வந்துடும். பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அழகாக வந்துடுதுன்ட்டு. இப்போ இந்த மாதிரி எல்லா நெல்லிக்காவையுமே பிரித்து நம்ம எடுத்துக்க போகிறோம். உள்ளே இருக்க அந்த விதையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு மேலே இருக்க அந்த ஃப்ளெஷ்ஷெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி பிரித்து ஒரு பவுலில் போட்டு வச்சுடுங்க. இப்போ கொஞ்சம் சூடாக தான் இருக்கும், அதனால் நம்ம கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக பிரிங்க. ஆனால் கொஞ்சம் சூடாக இருக்கும் போது தான் இது செய்யணும். ரொம்ப ஆறிடுச்சுன்னா இந்த டிஷ்ஷை செய்ய முடியாது. அதனால் கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே இந்த மாதிரி உரித்து வச்சுக்கலாம். இப்போ எல்லா நெல்லிக்காவையும் இந்த மாதிரி நம்ம சொல சொலையாக எடுத்து வச்சாச்சு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் எல்லாமே. ஏதாவது ஒட்டிகிட்டு இருந்தால் அப்படியே பிரித்து விட்டுருங்க இந்த மாதிரி. இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது, சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க வந்து சாக்லேட் கேட்கும் போது இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டு கூட நீங்கள் கொடுக்கலாம். இதுக்கு நான் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெல்லம் சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம், இன்னுமே ஹெல்த்தியாக இருக்கும். நான் இன்றைக்கி சர்க்கரை சேர்த்து தான் பண்ணுறேன். இதில் ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன் அரை கிலோ நெல்லிக்காவுக்கு.
இப்போ இது நல்லா வந்து இந்த மாதிரி குலுக்கி விட்டுருங்க. லேசாக சூடு இருக்கும்போது நம்ம இந்த சர்க்கரையை சேர்த்தா தான் அது மெல்ட் ஆகி அந்த நெல்லிக்காவோட நல்லா கலக்கும். நீங்கள் வெல்லம் சேர்க்குறதா இருந்தாலும் அதே மாதிரி தான் வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் வெல்லத்தை கரைச்சிட்டு வடிகட்டி கூட இதில் சேர்த்துக்கலாம். ஆனால் லேசாக சூடு இருக்கும் போதே சேர்த்துருங்க. அப்போ தான் நம்ம போடுற சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகியிருக்கும். இதை போட்டுட்டு நம்ம ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தா இந்த மாதிரி நல்லா தண்ணி விட்டுருக்கோம். சர்க்கரையெல்லாம் மெல்ட் ஆகி நல்லா இந்த மாதிரி நீர்க்காக இருக்கும். இப்போ இதை நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். நீங்கள் இது கூட வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணாலுமே சேர்த்து செய்யலாம். நான் சர்க்கரை இருந்ததுனால சர்க்கரை போட்டு செஞ்சுட்டேன். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எல்லா நெல்லிக்காயிலையும் அந்த இனிப்பு படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். இதை அப்படியே ஒரு ரெண்டு நாளைக்கு நம்ம ஊற வச்சுக்க போகிறோம். இந்த சர்க்கரை தண்ணியில் அது டிப்பாகிற அளவுக்கு நம்ம ஊற வைக்கணும். இப்போ ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நாள் கழித்து நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இப்போ டூ டேஸ் ஆயிடுச்சு. இது சர்க்கரை தண்ணியில் ஊறி நல்லா வந்து அந்த இனிப்பெல்லாம் அப்சர்வ் பண்ணியிருக்கோம் நெல்லிக்காய். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒவ்வொரு நெல்லிக்காவாக எடுத்து ஒரு தட்டில் இந்த மாதிரி பரப்பி நல்லா காய வச்சு எடுத்துக்க போகிறோம். இதை ஒரு ரெண்டு நாள் காய வச்சிங்கன்னா போதும். ஒரு நாள் வெயிலில் காய வைக்கணும், ஒரு நாள் நம்ம நிழல்லையே காய வச்சு எடுத்துக்கலாம். இது ரொம்ப வந்து மொறுமொறுன்னு ஆகணும்னு அவசியம் இல்லை, நல்லா சாஃப்டாகவே இருந்தால் போதும். இப்போ இந்த மாதிரி நல்லா பரப்பி ஒரு தட்டில் வச்சுருங்க. வச்சுட்டு நல்லா வந்து வெயிலில் ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு எத்தனை நாள் ஆனாலுமே சாப்பிட்லாம், கெட்டே போகாது. இப்போ அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் லெமன் ஜூஸ் போடுறப்ப யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணி வந்து அவ்வளோ நல்லது. ஏன்னா நெல்லிக்காய் ஊறின தண்ணியில். ஸோ அதனால் அதை கீழே கொட்டாமல் அதை நீங்கள் ஜூஸ் போடும்போது இந்த இது கலந்துக்கோங்க ஜூஸில். இப்போ இது மாதிரி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா ஜூஸ் போடுறப்ப கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் அதில் ஊற்றிக்கலாம். இப்போ நான் வெயிலில் இதை எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேன். இப்போ அது வெயிலில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ ஈவினிங் போல் எடுத்து வச்சு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த மாதிரி தான் இருக்கும். நெல்லிக்காய் வந்து நல்லா சுருங்கி இந்த மாதிரி இருக்கும். இது இப்போ சாப்பிடும் போதே நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு. ஆனால் இன்னும் ஒரு நாள் வந்து நம்ம நிழலில் மட்டும் காய வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் டெய்லி வந்து இந்த நெல்லிக்காவை கொடுக்கலாம் அவங்களுக்கு. இப்போ இதை நிழலில் வந்து ஒரு நாள் நம்ம காய வச்சு எடுத்துகிட்டு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்த சர்க்கரை பாகெல்லாம் நல்லா இழுத்துட்டு நல்லா ட்ரையாக இருக்கும். இப்போ இது அடுத்த நாள் வந்து வீட்டுக்குள்ளேயே காய வச்சுக்கிறோம்.
இப்போ அவ்வளோதான், சூப்பரான இந்த நெல்லிக்காய் மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அதோட டெக்ஸ்சர்லாம். நல்லா சாப்பிடும் போது சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த ரெசிபி பிடிக்கும். ஒரு வாட்டி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இப்போ நெல்லிக்காய் வந்து நிறைய கிடைக்கிது, சீசன் தான். அதனால் வாங்கி இதே மாதிரி மெத்தடில் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.